Hello friends, welcome to my channel sisters. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லபடியாக இருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கோலம் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் முடிஞ்சால் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு ஒரு சுவாரஸ்யமான ஒரு பஞ்சாயத்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என்ன அப்படின்னு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். உங்கள் லைஃப்பில் இந்த மாதிரி நடந்திருக்கா, இல்லை உங்களே யாராவது இந்த மாதிரி சொல்லியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள். இப்போ சாதாரணமாக கணவன் மனைவிக்குள்ளே உதவி பண்ணிக்கிறதுங்கிறது எல்லார் வீட்லேயுமே நடக்கிற ஒரு விஷயந்தான். மற்ற வீட்டில் அது நடக்கிறப்ப அந்த பெண்ணை வந்து ஒரு பெரிய ஒரு பயங்கிரி பத்திரகாளி மாதிரி வந்து உருவகப்படுத்துகிறதும், தான் வீட்டில் கணவர் வந்து தனக்கு உதவி செஞ்சால் அதை நல்லா என்ஜாய் பண்ணுறதும், இன்னும் இன்னும் கூட வேலை வாங்கிக்கிறதோ ஆர் அவங்கள்ட்ட இருந்து ஏதோ ஒரு ஹெல்ப் கிடைச்சா சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுறதுங்கிறது அவங்க வீட்டில் நடந்தால் வந்து ஓகேவாக தெரியுது. எனக்கு வந்துட்டு வலது கையில் வந்து ஆப்ரேஷன் நடந்ததுன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அது 2017வது வருஷம் நடந்தது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் மணிமாமா வந்து எனக்கு ஒரு ஹெல்ப் கூட பண்ணது கிடையாது. இந்த டெலிவரி டைமில் வந்து இந்த பாலாத்தி கொடுக்கறது அந்த மாதிரியான விஷயங்கள் செய்வாங்க. அப்புறம் வந்து குழந்தையோட துணியை வந்து துவைச்சி கொடுத்தாங்க. இதெல்லாம் இல்லைன்னு நம்ம சொல்லிட முடியாது. ஆனால் ஒரு 99.9% ஒர்க்கு நானே தான் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு வந்து வேலை செய்யறது ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனாலையும், அவர் இருக்கிற அந்த தொழில் வந்து எவ்வளோ கஷ்டங்கிறத நான் சின்ன பிள்ளையிலேயே பார்த்து வளர்ந்தேன் அப்படிங்கிறதுனால எனக்கு வந்து அந்த அவரோட தொழில் எவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு எனக்கு தெரியும். அதனால் நான் அவரை டிஸ்டர்ப் பண்ணதே கிடையாது. வீட்டு நிர்வாகத்தில் ஆகட்டும் எதுலேயுமே வந்துட்டு நான் அவரை வந்து ரொம்ப வந்து போட்டு கஷ்டப்படுத்த மாட்டேன். பிள்ளைங்க ஸ்கூலுக்கு அழைச்சிட்டு போகிறது எல்லாமே நான் தான். பேரண்ட்ஸ் மீட் அட்டன் பண்ணுறது எல்லாமே நான் தான். ஆனால் அந்த 2016வது வருஷத்துக்கு அப்புறம் வந்து கையில் ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் அந்த வாசல் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து கழுவி விடுவாங்க. அவர் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் டியூட்டி வந்து ஃப்ரீயாக இருக்கிறப்போ, அதுவுமே எல்லா ஒரு நாள் விட்டு ஒரு நாளும் கிடையாதுங்க. ஆனால் வெளியில் அது வந்து எப்படி தெரியுது அப்படின்னா, எனக்கு வந்து கையில் வந்து ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறது அவங்க நிறைய பேருக்கு தெரியாது. இவர் வந்து பாரு போலீஸ் வேலையும் பார்த்துட்டு வாசலும் கழுவி விட்றாரு, இவ என்ன தான் வீட்டில் பண்ணுவாளோ அப்படிங்கிற எண்ணம் இருந்திருக்கு போல இருக்குது. நமக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு தான். அந்த பொண்ணு பேசுகிறப்ப சொல்கிறாங்க, வலுக்கட்டாயமாக அந்த விஷயத்தை வந்து சொல்ல வராங்க. என்ன அப்படின்னா, இது சார் கூட வந்து வாசல்லாம் கழுவி விட்டாங்கல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உள்ளே நான் என்ன பண்ணிகிட்டு இருந்தேன், அதுக்கு முன்னாடி சார் என்ன பண்ணுவார் அப்படிங்கிறது அவங்க யாருக்காவது தெரியுமா? பண்ணாருன்றது யாருக்காவது தெரியுமா? படித்தவுடன் கிழித்து விடவுங்கிற மாதிரி அதை மட்டும்தான் எழுதியிருந்தாங்கிற மாதிரி அதை மட்டும்தாங்க பண்ணி தருவாங்க அப்படின்னு சொன்னாலும் கேட்பார் கிடையாது. நாம் சொல்கிறத காது கொடுத்து யாரும் கேட்கவும் தயாராக கிடையாது. அதனால் அந்த இடத்துல வந்து நம்ம வீட்டுக்கார பெருமையாக பேசுகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். நாம் என்ன பண்ணுறோம், நம்ம கிட்ட இருக்கிற அந்த ஹார்ட் ஒர்க்கை வந்து நாம் வந்து நிரூபிக்கணும்னு போராட வேண்டிய அவசியமே அங்கே கிடையாது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, அதே பொண்ணோட வீட்டுக்கு ஒரு நாள் நான் வந்து எதேச்சியாக ஏதோ ஒன்று கேட்க போனேன், ஏதோ ஒரு தகவல் வந்து கேட்க போனேன். பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்காரு அவங்க வீட்டை வந்து மாப் போட்டு தொடச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து இதை எப்படி நாம் வந்து எடுத்துக்கணும்? அவங்க சொல்கிறப்ப நார்மலாக அந்த தகவல் வந்து சொல்லப்பட்டது அப்படின்னா நான் வந்து பேசாமல் விட்டுருப்பேன். ஏன்ப்பா உடம்பு சரியில்லையாப்பா, சார் கழுவுனாங்க அப்படி இப்படின்னு. ஆனால் சார் வாசல் கழுவுனாரு அப்படிங்கிறத அழுத்தி சொல்கிறாங்க. என்னை வந்து அங்கே வந்து அக்யூஸ் பண்ணுறாங்க. அதனால் எல்லார் வீட்லேயும் வந்து அவங்கவுங்க கணவர் ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னா அது இனிக்குது. மற்றவங்க வீட்டுக்காரவங்க அவங்க ஒய்ஃபுக்கு பண்ணி கொடுத்தா அந்த பொண்ணு வந்து பயங்கரமான ஒரு ஆள் அப்படின்னு சித்தரிக்கப்படுறாங்க. இது எந்த ஒரு நியாயம்னு எனக்கு தெரியல. நீங்கள் யாராவது இந்த மாதிரி அனுபவிச்சிருக்கீங்களா? இல்லை வந்து வேறு யாராவது யாரையாவது சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னைய கேட்டால் வீட்டை விட்டு வெளியில் வராமல் இருக்கிறதே ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம்னு நினைக்கிறேன்ப்பா. ரொம்ப செலக்டிவாக ஃப்ரெண்ட்ஸ் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அவங்க வந்து நம்மளோட எண்ண ஓட்டத்துக்கு வந்து ஒத்து வர்றவங்களா இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நம்ம லைஃப் லாங் நம்ம கூட வந்து பயணிப்பாங்க. இடையிலே பிரேக் ஆகுது, வேறு விஷயம் ஒன்றுமே விஷயம் இல்லை, ஆனாலும் நம்மளை விட்டு விலகுறாங்கன்னா நாம் வந்து தவறு கிடையாது, அவங்க தான் தவறு. அவங்களையெல்லாம் விட்டுட்டு போகிறாங்கன்னா நீங்கள் வந்து கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. உங்களுக்குன்னு ஒரு ஃப்ரெண்டு இருந்தாலுமே அவங்க வந்து வாழ்நாள் ஃபுல்லாக இருந்தால் போதும். தேவையில்லாத விஷயங்கள் எப்பயோ ஒரு வாட்டி தான் பார்ப்பாங்க, ஆனாலும் தேவையில்லாத விஷயங்களெல்லாம் வந்து தலையில் புகுத்தி விட்டு போயிடுவாங்க. அது நாள் கணக்காக தலையில் ஓடுது, வாரக்கணக்காக வந்து அந்த எண்ணங்கள் வந்து இவங்க இப்படி சொல்கிறாங்க அவங்க அப்படி சொல்கிறாங்கன்னு அது வந்து எப்படியோ வந்து இன்ஜெக்ட் பண்ணி விட்டுட்டு போயிடுறாங்க. அதனால் இருக்கிற 1-2 ஃப்ரெண்டையுமே நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் உள்ளவங்களாம் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்கப்பா. அவங்களும் யாருமே ஃப்ரெண்ட்ஸும் கிடைக்கல அப்படின்னாலுமே சாமி ரூமை திறங்க, என்ன மாதிரி போய் கட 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 கடன்னு பேசிட்டு வந்துட்டே இருங்க. அவ்வளவுதான். டிவி பாருங்கள், நல்லா சமைச்சு சாப்பிடுங்க. இன்னும் கூட சொல்லணும் அப்படின்னா வீடை வந்து க்ளீனாக வச்சுக்கிறதுக்கு இதை ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கோங்க. ஒரு ஃபோன் எடுத்துகிட்டு மணிக்கணக்காக பேசி அவங்க குடும்ப கதையை சொல்லி நாம் அதுக்கு திருப்பி ஏதாவது சஜஸ்ட் பண்ணி நம்மள்ட்ட இருக்கிற நல்லதை மட்டும் எடுத்துகிட்டு கெட்டதெல்லாம் வந்து நாம் சொன்னோன்னு போய் சொல்லி விடுறது, இந்த மாதிரியான ஆட்கள்லாம் தேவையே கிடையாது. வீட்டில் ஒரு ஷெல்ஃப் எடுங்க, அழகு போல் உட்காந்துக்கோங்க, நல்ல ஒரு பாட்டு கேளுங்க. இல்லைனா வந்துட்டு அம்மா கிட்டே பேசுங்க, இல்லை அக்காட்ட பேசுங்க. உங்களுக்கு பிடிச்ச யாரோ ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட ஹெட்செட்டை போட்டுகிட்டே நீங்கள் அவங்களுக்கும் நீங்கள் வேலை பாருன்னு சொல்லுங்கள். அவங்க வேலையும் கெடுக்காமல் நல்லபடியாக அழகாக ஃபோன் பேசிகிட்டே அந்த ஷெல்ஃபை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி பாருங்களேன். 1 மணி நேரம் 2 மணி நேரம் வந்து சூப்பராக ஒரு இடம் வந்து க்ளீன் ஆகிடும். எங்கள் வீட்டில் நான் அந்த காலத்துலேருந்தே பயன்படுத்துகிற ஒரு உக்தி என்ன அப்படின்னா, எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தது இல்லை ரொம்ப கோவமாக இருந்தனாலுமே வீட்டில் வந்து போய் சுத்தம் பண்ண ஆரம்பிச்சிடுவேன். ஓரளவுக்கு வீடு நீட்டாக தான்ப்பா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன வீடியோ அப்படின்னா நம்ம இனிமேல் சமையலுக்கு போயிடலாம். இந்த டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நீங்கள் யாராவது இந்த மாதிரி லைஃப்பில் பார்த்த நபர்கள் இருக்காங்களா அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். இது வந்துட்டு போன ஞாயிற்றுக்கிழமை எடுத்த வீடியோ. அவர் மணிமாமா வந்து டியூட்டி விட்டு இறங்கி வரப்போ நான்வெஜ் எடுத்துகிட்டு வருவாங்க. அன்றைக்கி வந்துட்டு காலையில் டியூட்டிக்கு போகிற ஷிஃப்ட்டு, அதனால் மத்தியானம் தான் இறங்கி வருவாங்கங்கிறதுனால வரக்குள்ளே சிக்கன் எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தேன். பிரியாணி பண்ணலாம், பசங்க வீட்டில் இருக்காங்க அப்படிங்கிறதுனால அவர் வரவே இல்லை. ஆனாலும் வந்து நான் சமைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ தான் மணிமாமா வராங்க. கிட்டத்தட்ட வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்து கட் பண்ணி வெங்காயம் வதக்கி மசாலா வந்து அழகு போல் வந்து சூப்பராக நெய்யில் போட்டு வறுத்து அதையும் பொடி பண்ணி இந்த கண்டிஷன் வரைக்கும் இருந்தது. மணிமாமா வந்தாங்க.
நீ வந்து இதை சமையலை கண்டினியூ பண்ணு, நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு வந்து சிக்கன் கழுவி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வந்து க்ளீனாக வந்து சிக்கன் கழுவி கொடுத்துட்டாங்க. என்னோடய பிரியாணி ப்ரிப்ரேஷன் இது தான். நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மிளகு ஜீரகம் சோம்புலாம் சரிசமமாக எடுத்துக்குவேன். கையில் கிடைக்கிற எல்லா மசாலா பொருளும் ரொம்ப லிமிட்டாக நமக்கு தெரியும் இல்லைங்களா. என்னோடய அளவு வந்து அதிகமாக செஞ்சோம்னா 4 டம்ளர், இல்லைன்னா கொஞ்சம் குறைச்சி செய்யணும்னா 3 டம்ளர். இதுதான் என்னோடய கணக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி நான் கொஞ்சம் கூட்டி குறைச்சி செஞ்சுக்குவேன். பக்கா அளவு வேணும்னா நம்ம பர்க்னரோட பிரியாணி பாட் வந்து வாங்கியிருக்கோம் இல்லையா, அதை சமைக்கிறப்ப நான் உங்களுக்கு வந்து என்னோடய அளவு நான் சொல்கிறேன். நீங்களும் அதில் ஏதாவது கரெக்ஷன் இருந்தால் சொல்லுங்கள், உங்களோட அளவுகளும் எனக்கு சொல்லுங்கள். இந்த மசாலா கொஞ்சம் ஓவர்லோடடாக தான் இருக்கும். ஆனால் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி எங்களுக்கு செட் ஆகி போன ஒரு மசாலா இது. ரொம்ப ரொம்ப எங்களுக்கு பிடிச்ச ஒரு பிரியாணி. நாள் ஆக ஆக கொஞ்சம் கொஞ்சமாக மெருகேற்றி அதையும் இதையும் போட்டு சரி பண்ணி நான் ஓரளவுக்கு இப்போ தான் வந்து, இப்போ தான் இல்லை, ரொம்ப நாளுக்கு முன்னாடியே எங்கள் வீட்டில் பிரியாணினா எல்லாருக்கும் பிடிக்கிற அளவுக்கு நான் வந்து இதை ரெடி பண்ணிடுவேன் எப்படியோ. அன்றைக்கி நைட்டு மணிமாமா வந்து ஒரு ரிட்டையர்மெண்ட் பார்ட்டிக்கு போகிறேன் அப்படின்னதுனால கொஞ்சம் குறைச்சி செஞ்சுருக்கேன். எங்களோட கிச்சன் வந்து ரொம்ப ஹைட்டாக இருக்கும். நான் கட்டக்குள்ளேயே சொன்னேன், யாருமே காதில் வாங்கலை. அதனால் பெரிய குக்கர் இருக்கும் இல்லைங்களா, 8 லிட்டர் குக்கர், அதில் வந்துட்டு தான் நான் வந்து செய்வேன். ரொம்ப கிண்ட முடியாமல் அந்த நான்ஸ்டிக் கடாய்க்கு மாறினேன். அப்புறம் நான்ஸ்டிக் கடாயும் நடுவில் வந்துட்டு அந்த இதெல்லாம் வந்து உரிய ஆரம்பிக்குது. அதனால் இன்றைக்கி கம்மியாக இருக்குங்கிறதுனால இன்று முதல் கடைசிங்கிற மாதிரி இனிமேட்டுக்கு பண்ணால் அந்த ஸ்ட்ரைட்டாக பெரிய புது பாத்திரத்தில் தான் பண்ணணும் அப்படின்ட்டு இந்த குக்கரில் வந்து செஞ்சேன். கம்மியாக செய்யணும் அப்படிங்கிறதுனால பார்க்கவே இது எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது இல்லைங்களா. டேஸ்ட்டு எங்கேயுமே மிஸ் ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். நான் கண்டிப்பாக என்னோடய அளவை வந்து நான் சொல்கிறேன். கம்மியாக ஒரு தடவை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். இது கூட 65, அப்புறம் தயிர் பச்சடி, சிக்கன் குழம்பு, இதை வச்சு இது எல்லாத்தையும் கலந்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை குக்கரில் விசில்லாம் நான் விட மாட்டேன். ஒரு 4-5 முறை நான் திறந்து திறந்து கிளறி விட்டுட்டு தான் இருப்பேன். ஏன்னா வந்து இடையில அடி பிடிச்சிருமோன்னு எனக்கு எப்பயுமே ஒரு பயம் உண்டு. அதனால் ஒரு 80% 85% வந்துட்டு நல்லா குக் ஆனதுக்கு அப்புறம் தான் நல்லா மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் அதை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். நல்லா புழுங்கி நல்லா சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நான் போன தடவை வந்து துளசி பச்சை அரிசியை பற்றி நிறையா கொடுத்துட்டாங்களேன்னு அந்த அண்ணாவை திட்டினேன் இல்லைங்களா, சாரி அண்ணா. அந்த அரிசி செம்ம சூப்பராக இருந்தது. அதாவது பாசுமதி அரிசியையும் சீரக சம்பா அரிசியையும் கலந்து பண்ண ஒரு கலவையாக அது எனக்கு தெரியுது. இப்போ சீரக சம்பா ஆகட்டும் இல்லை பாசுமதி ரைஸ் ஆகட்டும் ரொம்ப பொறுமையாக கிண்டணும், பார்த்து பார்த்து கிண்டணும் இல்லைங்களா. இது நல்லா ரஃப்பாக பிடிச்சி நல்லா கிண்டினாலுமே ஒன்றுமே ஆகலை. டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது. கமெண்ட் செக்ஷனில் கூட 2 சிஸ்டர்ஸ் சொல்லியிருந்தாங்க அந்த அரிசி ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சிஸ்டர்ஸ் உண்மையிலேயே இது நல்லா இருந்ததுப்பா. அவ்வளோதான்ப்பா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். எப்படி இருந்ததுன்னு முடிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். Thank you.